ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, டெய்லி டெஸ்ட் தான், லைவ் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோங்க. ஓகேங்களா? மார்னிங் 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். ஈவினிங் 9:30க்கு ஜிஎஸ் பார்ட் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வரல சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ கண்டினியூ பண்றவங்களுக்கு தெரியும் எவ்வளோ சிறப்பாக எவ்வளோ சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இப்போ மார்னிங் 5 ஏஎம்க்கு வந்து பார்த்தா நம்ம தமிழ் வந்து 6th புக்கில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட 9th புக்கே முடிச்சிட்டோங்க. ஸோ 6, 7, 8, 9 புக் வரை நம்ம வந்து வந்துட்டோம். ஜிஎஸ்ஸும் அதே போல் 6th book start பண்ணோம். இப்போ 8th புக்கையும் முடிக்கிற தருவாயில வந்துட்டோம். ஸோ இந்த வீக்காட நம்ம என்ன பண்ண போறோம்? 9th புக்கை முடிக்க போறோம். இந்த வீக்கோட 8th புக்கையும் முடிக்க போறோம். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து 10th Tamil start பண்ண போறோம். இந்த பக்கம் வந்து 9th GS part வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமாவும் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீக்குக்கான டெஸ்டர்ஸ் என்னென்ன நடக்க போகுது, எப்படி நம்ம அந்த டெஸ்டர்ஸ் கொண்டு போக போறோம் அப்படின்ற ஷெட்யூல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலுக்கு அதுக்கு முன்னால யாருன்னா வந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற டெஸ்டர்ஸ், நம்ம போடுற வீடியோஸ் அண்ட் லைவ் டெஸ்ட்டுக்கான நோட்டிபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப்ஸ் எல்லாமே வச்சுட்டு இருக்கோம். அந்த குரூப்ல, டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க்ஸ் இருக்கும். நீங்க அந்த டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஏற்கனவே சொன்ன போல டெய்லி மார்னிங் 5 மணிக்கு நீங்கள் 5 மணிக்கு டான் வந்துடலாம். லைவ் டெஸ்ட்டுக்கு தமிழ் டெஸ்டர்ஸ் வந்து நடக்கும். டெய்லி ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட் வந்து நடக்கும். ஓகேங்களா? இது காமனாக நடக்கக்கூடியதுங்க. ஓகே, நம்ம பார்க்கலாம். ஸோ 11/1, 11/11/2024, 11/11/2024 மண்டே அன்னைக்கு, அதாவது நாளை மார்னிங் மண்டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு, நம்ம ஆல்ரெடி 9ஆம் வகுப்பு 9 7 முடிச்சிட்டோம் இல்லைங்களா? இங்க 9ஆம் வகுப்பு நம்ம என்ன பண்ண போறோம்? ஒரு ஃபுல் ரிவிஷனாக நம்ம வந்து பார்க்க போறோம். அதுல 9ஆம் வகுப்பு திருக்குறள் மற்றும் சொல், ஓகேங்களா? சொல் பொருள் மற்றும் இலக்கண குறிப்பு. ஸோ நாளைக்கு என்ன பார்க்க போறோம்? 9ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய திருக்குறள் பாட்டுகள் மட்டும் பார்க்க போறோம், சொல் பொருள் பார்க்க போறோம், அப்புறம் அதுல இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகள் பார்க்க போறோம். அப்ப நீங்க இதை மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க? படிச்சுன்னு வர போறீங்க, தனி ரிவிஷனா. ஓகேங்களா? எது எதுங்க? திருக்குறள், சொல் பொருள், இலக்கண குறிப்பு. ஓகேங்களா? அழகா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பிரகாரம் படிச்சுட்டு 5 மணிக்கு டான் வந்துருங்க. ஓகேங்களா? அதே 11/11/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க 8th புக்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பார்ட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எதுங்க? குடிமியல் பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம்? குடிமியல் தான் பார்க்க போறோம். குடிமியல்ல 7வது, ஏன்னா நம்ம அழகு 6 வரை நம்ம வந்து பார்த்து முடிச்சுட்டு இருப்போம். ஸோ நாளையில இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? 7 நீதித்துறை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? பார்ப்போம். ஓகேங்களா? சரிங்க. அடுத்த நாள் பார்க்க போறது 12/11/2024. சரி, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலையில 5 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்? 9ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய தமிழ் இலக்கண பகுதிகள் மட்டும். ஸோ 9th புக்கில் இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகளை மட்டும் தனியா நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? இலக்கண பகுதிகள் மட்டும் தனியா பார்க்க போறோம். ஏன்னா நேற்று திருக்குறள், சொல்பொருள், இலக்கண குறிப்பு பார்த்துட்டோம். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில இலக்கண பகுதியில் மட்டும், ஓகேங்களா, தனியா நம்ம 9th book பார்க்க போறோம். அடுத்து அதே 12/11/2024 அன்னைக்கு 8th புக்கில் இருக்கக்கூடிய குடிமியல். ஏன்னா நம்ம குடிமியல் ஃபுல் பார்ட்டும் இங்கே பார்த்து முடிச்சதால குடிமியல் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று பார்க்க போறோம். ஓகேங்களா? குடிமியல் என்ன பண்ண போறோம்? ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ அது அன்னைக்கு குடிமியல்ல இருக்கக்கூடிய எல்லா பாடமும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நடந்துருங்க. ஓகேங்களா?
அடுத்து ஸோ இதே 13/11/2024 புதன்கிழமை. ஓகேங்களா? இது என்னதுங்க? புதன்கிழமையை பொறுத்தவரையிலும் 9ஆம் வகுப்பு தமிழ் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா ஆல்ரெடி நம்ம திருக்குறள், சொல்பொருள், இலக்கண குறிப்பு, இலக்கண அப்புறம் இலக்கண பகுதிகள் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதை தவிர்த்து மீதி என்னெல்லாம் இருக்கும், செய்யுள் பகுதி, உரைநடை பகுதிகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த பகுதிகள் எல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம்னா 13/11/2024 அன்னைக்கு என்ன பண்ண போறோம், காலை 5 மணிக்கு பார்க்க போறோம். அப்போ 9ஆம் வகுப்பு இன்னும் பிரிச்சு பிரிச்சு இப்படி பார்க்கறதுனால இன்னும் சூப்பராக நம்ம என்ன பண்ணுவோம், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம பார்த்துருவோம். ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், 3 3 ஏழா ரிவிஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு ஏழாவது டெஸ்ட் பார்ப்போம், 3 ஏழு சேர்த்து ஒரு ரிவிஷன், ஒரு ஒரு ஏழாவது டெஸ்ட் பார்ப்போம், 3 ஏழு சேர்த்து ஒரு ரிவிஷன் சொல்லிட்டு நம்ம 3 ரிவிஷன் டெஸ்ட்டாக 9 ஏழையும் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ இதே போல தனித்தனியாக பிரிச்சு மறுபடியும் 9th புக்கை இன்னும் நம்ம டாப்பாக பிரிச்சு நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ரிவிஷன் பண்ணதுக்கப்புறம் 9th book நம்மளுக்கு பக்கா கிளியர் ஆயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அப்படி இங்க வந்தோம் அப்படின்னா 13/11/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொருளியல், 8th இருக்கக்கூடிய பொருளியல்ல பணம், சேமிப்பு மற்றும் முதலீடுகள் இந்த பாடம் தான் நம்ம என்ன பண்ண போறோம், லைவ் டெஸ்ட்டாக வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ நீங்க படிச்சுட்டு வர போறீங்க, டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண போறீங்க, படிக்க போறீங்க, டெஸ்ட் வந்து அட்டன் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். அந்த ஷெட்யூல் பார்த்துட்டு நீங்க அது பிரகாரம் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது 6 அதாவது 14/11/2024. ஸோ இது பொருளியல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 14/11/2024 வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு என்ன பண்ண போறோம், 6 7 8. ஓகேங்களா? ஏன்னா நம்ம 6 7 8 முடிச்சு தான் நம்ம 9th book வந்திருக்கோம். ஸோ இப்போ 9th book நல்லா பார்த்துட்டு இருக்கோம் ரிவிஷனா. 6 8 ஒரு பக்கம் பார்த்து ஒரு மாத கணக்கு ஆயிடுச்சு இல்லையா? அப்போ அதை என்ன பண்ணணும், அதை ஒரு ரிவிஷன் நம்ம பண்ணிட்டு வந்துட்டா இன்னும் நம்மளுக்கு பக்காவாக வந்து 10th book போகிறதுக்கு முன்னே ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் வந்து உருவாக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம், 6 7 8 நம்ம என்ன பண்ண போறோம், ரிவிஷன் பார்க்க போறோம். அதையும் எப்படின்னா பார்ட்டு பார்ட்டாக பிரிச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் 6 7 8 இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதிகள் மட்டும் தனியாக பார்க்க போறோம். 6 7 8 இருக்கக்கூடிய திருக்குறள் பகுதிகள் மட்டும் என்ன பண்ண போறோங்க, தனியாக பார்க்க போறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6 7 8 இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் மட்டும் தனியாக பார்க்க போறோம். 6 7 8 இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் மட்டும் என்ன பண்ண போறாங்க, தனியாக பார்க்க போறோம். அடுத்து 14 அன்னைக்கு இதை பார்த்துட்டோமா? அதே 14 அன்னைக்கு பொருளியல் பொது மற்றும் தனியார் துறைகள் ஈவினிங் 14 அன்னைக்கு 9:30க்கு பொருளியல் இருக்கக்கூடிய செகண்ட் லெசனை நம்ம வந்து பார்க்க போறோம். அடுத்து 15/11/2024 வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 6 7 8 இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் மட்டும் தனியாக பார்க்க போறோம். ஸோ 6 7 8 இருக்கக்கூடிய அந்த இலக்கண பகுதிகள் மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ண போறோம், தனியாக ஒரு டெஸ்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ண போறோம், பார்த்துட போறோம். ஓகேங்களா? அதே 15/11/2024 அன்னைக்கு 8th பொருளியலும் அண்டு குடிமியலும் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா 8th புக்கை நம்ம ஒரு 2 ரிவிஷனாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பக்காவாக இன்னும் வந்து கிளியர் ஆகிடும். அதனால இந்த வீக்கில் நம்ம 8th புக்கே திருப்பி நம்ம ஒரு ரொட்டேஷன் ரொட்ட போகிறோம். ஜிஎஸ் பொறுத்தவரை ரொட்டேஷன் பண்ண போகிறோம். அப்போ 8th பொருளியல் மற்றும் குடிமியல் மறுபடியும் ஒரு ரிவிஷன், மறுபடியும் பக்காவாக கிளியர் ஆக போகுது. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், 16/11/2024 6 7 8 இருக்கக்கூடிய செய்யுள் பகுதிகள் மட்டும் 6 7 8 தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய, ஓகேங்களா, தமிழுங்க. ஸோ மார்னிங்னாலே தமிழ் தான் இல்லையா? 6 8 தமிழில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதிகளை மட்டும் ஒரு ரிவிஷன் பண்ண போகிறோம்.
ஓகேங்களா? செய்யுள் பகுதியில் மட்டும் என்ன பண்ண போகிறோம்? ஒரு ரிவிஷன் பண்ண போகிறோம். அடுத்து அதே 16/11/2024ல எயித் வரலாறு. ஓகேங்களா? எயித்து வரலாறுல ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ எயித்து வரலாறு ஆல்ரெடி பொருளியல் குடிமியல் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பண்ணிட்டோம். எயித்து வரலாறுல ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து 6 8ல் அடுத்து பாருங்க, 17/11/2024ல 6 8ல் நம்ம திருக்குறள் தனியாக பார்த்துட்டோம், இலக்கண பகுதி தனியாக பார்த்துட்டோம், செய்யுள் தனியாக பார்த்துட்டோம். அதில் இருக்கக்கூடிய அந்த உரைநடை பகுதியில் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்? தனியாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதே 17/11/2024 அன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? எயித்து புவியியல் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்போ இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் எயித்து புக்கு ஃபுல்லாகவே நம்ம ஃபுல் ரிவிஷனோட கவர் ஆகி பக்காவாக இருந்திருக்கும். இந்த பக்கம் பார்க்குறப்போ 6ல இருந்து 9ஆம் வகுப்பு வரை நான் இருப்போம், ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் பண்ணி தயார் நிலையில் இருப்போம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஷெட்யூல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஓகேங்களா? சப்போஸ் சார் இது வந்து 6 8 தமிழ் திருக்குறள் வந்து இப்படி பார்க்கறதோட நம்ம என்ன பண்ணிடலாம், ஆறாவது ஒரு நாள், ஏழாவது ஒரு நாள், எட்டாவது ஒரு நாள் பார்த்துடலாம் சார், அதுவும் அதே 3 நாளில் வந்து முடிஞ்சிடும் சார். ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குற வந்து அப்படின்னாலும் ஓகே, அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி பார்த்தோம்னா எனக்கு கொஞ்சம் என்ன பண்ணுறேன்னா, எப்பவுமே 6 7 8 அப்படின்ற மாதிரி தான் ரிவிஷன் டெஸ்ட் பார்ப்போம். நம்ம இப்போ ஆறாவதுலேருந்து எட்டாவதுல திருக்குறள் பார்க்குறப்போ ஒரு கண்டினியூட்டியோட நம்ம படிக்கிற போல இருக்கும். அதே போல் இலக்கண பகுதியில் பார்க்குறப்போ அதை மட்டும் ஒரு கண்டினியூட்டாக படிக்கிற போல இருக்கும். ஸோ இன்னும் நம்மளுக்கு அது வந்து இன்னும் கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதனால தான் அப்படி நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஷெடியூலே ஓகேவா அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த ஷெடியூல் பிரகாரம் ஓகே அப்படின்னா நீங்கள் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஸோ நம்ம இந்த வாரத்தில் வந்து நம்ம பண்ணுவோம் 6 to 9 தமிழையும் 8th வந்து ஜிஎஸ்டியும் கிளியர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வீக் வந்து 10th Tamil start பண்ணுவோம் ஃப்ரெஷ்ஷாக, 9th GS பார்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இந்த ஷெடியூல் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும். நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா எக்ஸாம் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், நம்ம டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணணும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.